அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த நாள் வந்துருச்சு. எஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போக போகிறோம். புது டிரைவர் எடுத்து அவனுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அவன் வந்து 2 நாள் ஆகுது. கொஞ்சம் ரூட்டும் சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கபில் ஒரு ஃபோன் வாங்கியிருந்தாங்க. சிம்மும் கபில் கூட தான், அதையும் கொடுத்துருந்துட்டாங்க. ஸோ அதை மட்டும் போய் அவனுக்கு மாற்றி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு 2 டேஸ் 3 டேஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு டிக்கெட் போட்டு தந்துடுவாங்க. ஸோ அவ்வளோதான், ஊருக்கு போக வேண்டியதான். ரொம்ப சந்தோஷமான நாள். அதாவது எப்படி நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது ஊருக்கு போகிறேன்னு சொன்னதுலேருந்து. ஸோ அந்தளவுக்கு ஹாப்பி. ஏன்னா இங்கே வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது எப்படி சொல்கிறேன்னா, மனசில் ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ வலியையும் வேதனையும் சுமந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ சம்பளம் கிடைக்கிது, சம்பளம் போக ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு பிரிஞ்சிருக்க கஷ்டம் இருக்குது. அதை வார்த்தையால் சொல்ல முடியாது. அனுபவிச்சவங்களுக்கு தான் அதோட வலி தெரியும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியா. ஸோ இப்போ தான் எந்திரிச்சேன். நேற்று டியூட்டி போயிட்டு வர 3 மணி ஆயிடுச்சு. அவன் வந்து 2 நாள் ஆகுது. ஆனால் அவனுக்கு டியூட்டி எதுவுமே இல்லை. நான் தான் டியூட்டி போய்க்கிட்டு இருக்கேன். எங்கேயா கூப்பிட்டு போவேன். சம்டைம் பார்த்தீங்கன்னா அவனை வேணாம், ஒருக்கா மேடம் கூப்பிட்டு போனாங்க. பக்கத்தில் தான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வழி தெரியலன்னு இருக்கான். இப்போ அதுலேருந்து அவன் வேணாம் நீ மட்டும் வா அப்படின்னாங்க. நேற்று தூரமாக போனனால ஸோ நான் போயிட்டு டியூட்டி போக வைக்க இருந்தேன். இப்போ தான் வந்தோம். ஸோ இப்போ வந்துட்டு இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நம்ம அத்தானை ஸ்ரீலங்கா அத்தானை கூப்பிட்டு கொஞ்சம் பர்ச்சேசிங் இருக்குல்ல, நமக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கணும். வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஏற்கனவே வாங்கி வச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முக்கியமான திங்ஸ் வாங்கணும். நட்ஸ் எல்லாமே வாங்கணும். அதுக்கு தான் வாங்க போகிறோம். ஸோ வாங்க பார்த்தீங்கன்னா அத்தானை கூப்பிட்டு நேராக கிளம்பிடலாம். நட்ஸ் வாங்க. இங்கே பக்கம் தான் லுலு மால் இருக்குல்ல, லுலு மால் பக்கத்தில் ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போய் வாங்கணும். அப்புறம் நட்ஸு பார்த்தீங்கன்னா தமிமியில் வாங்கணும்னு நினச்சிருக்கேன். ஏற்கனவே தமர்லாம் நிறைய இருக்குது என்கிட்ட. ஒரு 10 கிலோக்கு இருக்குது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் ஒரு கேரளாக்காரர் ஊருக்கு போகிறாரு, அவரும் கொஞ்சம் தந்துட்டார். ஸோ நிறைய சாமான் வந்து நிறைய கூடிருச்சு. பட் இன்னும் டிக்கெட் வரல. டிக்கெட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரிஞ்சிடும் லக்கேஜ் எத்தனை கிலோ, அது எப்படி நம்ம சாமான் வாங்கணும்னு. அத்தான் பார்த்தீங்கன்னா அப்போலே ரெடி ஆகிட்டாங்க. இப்போ அத்தானை தூக்குறோம், பறக்கிறோம். நேற்று வந்து அத்தான் ரூமில் எதுவுமே சமைக்கலை. என்னென்னா இப்போ 2 மாதம் தான் அவர் எனக்கு பழக்கம். ஸோ அவர் கூட ஒன்றா சாப்பிட்டு வச்சு இருந்துட்டோமா, அவருக்கு வந்து மனசில் ரொம்ப கஷ்டம் நான் ஊருக்கு போகிறது. வெளிநாட்டு வாழ்க்கை அப்படி தான். அதாவது யார் எப்போ பிரிஞ்சு போவான்னே தெரியாது. ஸோ ஒரு நிரந்தரம் இல்லாத லைஃப் தானே. அதனால் அவர் நேற்றே சமைக்கலை. என் ரூமில் ஹிந்திக்காரன் வந்து கொஞ்சம் டால் கறி வச்சுருந்தான். அவங்களுக்கு இந்த டாலு உருளைக்கிழங்கு மட்டும் தானே தெரியும். வாங்க மாம்சம், வருத்தப்படாதீங்க. அவனுக்கு டாலு உருளைக்கிழங்கு மட்டும் தானே தெரியும். அந்த உருளைக்கிழங்கு கறி வச்சுருந்தான், அதை வச்சு தான் சாப்பிட்டோம். இப்போ மாம்சம் கூப்பிட்டு சாப்பாடு வாங்க போக வேண்டியதான்.
என்ன ரெகுலேட்டர் வாங்கணுமா?
ரெகுலேட்டர் வாங்கணும். நான் மாம்சம் இன்னைக்கு ஊருக்கு போகிறாரு.
காலைல சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம்ல, அதனால் பசி வேறு பயங்கரமாக இருக்குது. சரி, சாப்பிட்டா தான் அடுத்த வேலையை பார்க்கலன்னா டென்ஷன் இருக்காது. சாப்பிட்டுட்டு மாம்சம் நானும் 11:30 ஆச்சு, சாப்பாடு இருக்குமான்னு தெரில. அப்புறம் பெட்டி வாங்கணும், லக்கேஜ் கிட்ட வந்து ஒரு பெட்டி வாங்கணும். அங்கே கார்கோ கடையில், அதாவது இங்கே கார்கோ அனுப்புவாங்களா, அந்த கடையில் பெட்டி சேல்ஸ் பண்ணுவாங்க. அங்கே போயிட்டு ஒரு பெட்டியை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். அப்புறம் போயிட்டு ஷூ ஒன்று எடுக்கணும். அப்புறம் கொஞ்சம் ஒரு டிஷர்ட் எடுக்கணும்னு நினச்சேன், ஃபூடி தான் எடுக்கணும்னு நினச்சேன். ட்ரெஸ்லாம் இருக்குது என்கிட்ட, ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் எடுக்கணும்னு நினச்சிருக்கேன், பார்க்கலாம். டைமிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எடுக்கணும். பார்த்தீங்கன்னா பெட்டி ஒன்று வாங்கி வச்சுட்டோம். ஸோ இப்போ தான் எடுத்து வச்சேன், புது பெட்டி. இது எத்தனை ரியால்னா 7 ரியால். 25 கிலோ லக்கேஜ் பிடிக்கின்னு இருக்காங்க. கார்கோ கடையில் வாங்கியாச்சு பெட்டியை. ஏன்னா நேற்று கேரளாக்காரர் நான் ஊருக்கு போகிறாரு இன்னைக்கு. ஸோ அவர் வந்து இந்த கடையில் தான் பெட்டி வாங்கினாராம். சரி, அப்போ நம்மளும் அதே கடையில் பெட்டி வாங்கிடணும்னு சொல்லி வந்தேன். சாப்பிட்டோம், காலை சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட்டை முடித்தோம். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி வாங்கியாச்சு. சாப்பாடே பார்த்தீங்கன்னா எடுக்க மாட்டேங்குது, ஏன்னா ஊருக்கு போயில. ஸோ அது அந்த சந்தோஷம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அது மாதிரி தூக்கம் வரல. காலைல சீக்கிரமாக எழுந்திரிச்சோன்னா வெயில் போட்டு பொறுக்குது. ஸோ ஒரு வேளை முடிஞ்சிச்சு. என்னன்னா என்ன இருக்குது பாருங்கள் பெட்டி. நான் வந்து ஒரே ஒரு ட்ரோலி கொண்டு போக போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெட்டி லக்கேஜ் தான். நான் டிக்கெட்டு தான் வெயிட்டிங். எத்தனை கிலோ போட்டு தராங்கன்னு தெரில. ஸோ அதுக்கு தக்கன கொண்டு போகணும். ஸோ அதுக்கப்புறம் ஒன்றுன்னு சொல்லணும்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர்த்துக்கு பெர்ஃப்யூம் வாங்கிட்டு போகலான்னு நினச்சிருக்கேன். வாங்கிட்டு அவங்களுக்கு கொரியர் பண்ணி விடலான்னு. ஸோ வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க ஊரையும் உங்கள் ஊர் பேர், உங்கள் பேரையும் ஊரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் என்ன பெர்ஃப்யூம்னு சொல்லி நான் கடைக்கு போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஓ மாம்சு, வெயில் இப்படி அடிக்க டீ வேணுமா?
ஆமாம்.
சரி வாங்க, பையன் வாங்க. நல்லா இருந்துச்சா சாப்பாடு? கொட்டி
சாப்பாடு டைம் போயிட்டு பகல் சாப்பாடு சாப்பிட்ற டைம் இது.
ஸோ நம்ம ஊர் ஸ்ட்ராங்காக போட்டுருக்காங்களா மாம்சு டீ?
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி குடிங்க.
விடுங்க போ.
ஏற்கனவே மணி 12 மணி ஆனனால அவருக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுக்கலை, எனக்கும் சாப்பிட முடியல. ஏன்னா மத்தியானம் டைம் ஆயிடுச்சுல்ல. சரி வாங்க, நேராக பார்த்தீங்கன்னா கிளம்பிடலாம். டைம் வேறு இல்லை, ஏன்னா டியூட்டி வந்தாலும் வரும். அதனால நேராக கிளம்பிடலாம். போமா மாம்சு?
எடுங்க எடுங்க.
ஆ ஹரம் பிளாசாக்கு முதல்ல வந்தது பார்த்தீங்கன்னா ஹரம் பிளாசா. இங்கே ட்ரெஸ்ஸு ஷூஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்தேன், கடை அடிச்சிருந்துச்சு, வெள்ளிக்கிழமை வந்திருந்தேன். இப்போ போயிட்டு மெயின் என்ன இருக்குன்னா ஷூஸ் வேணும், ஒரு ஷூ வாங்கணும். அதுக்கப்புறம் டிஷர்ட்டு, அப்படி இல்லைன்னா ஷர்ட்டு ஏதாவது எடுக்கலாம், வாங்கலாம். ஸோ ஆனால் பட்ஜெட் கம்மியாக தான் நம்ம செலவு பண்ணணும். ஏன்னா ஊருக்கு வேறு போகிறோமா, எல்லா பைசாவும் இங்கேயே செலவு பண்ணிட்டுனா ஊருக்கு போனால் கஷ்டம். அதனால கம்மியாக செலவு பண்ணணும். இதுதான் ஹரம் பிளாசா. ஆனால் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எங்கள் மேடம் அடிக்கடி இங்கே தான் வருவாங்க ட்ரெஸ்ஸு, அதாவது திங்ஸ் வாங்க. பக்கா குவாலிட்டியாக இருக்கும் ட்ரெஸ்ஸு.
லக்ஸு சோப்புலாம் இருக்கும் மாம்ஸ், அங்கே வாங்குவோம். அந்த ஷூ ஃபஸ்ட்டு ஷூ எடுப்போம் மாம்ஸு. அந்த லாஸ்ட்டில் இருக்குது ஷூ.
நான் வந்துட்டேன், வருதேன்.
வந்தீங்களோ?
நான் ரெண்டு நான் வந்து ஃப்ரீ பண்ணேன்.
கலெக்ஷன் சூப்பராக இருக்கும் மாம்ஸ். இங்கே மாம்ஸு எப்படி டிஷர்ட்டு விலையும் அந்தளவுக்கு கிடையாதுங்க மாம்ஸ். 46 ரியால் போட்டிருக்காங்க. இது 29 ரியால் இந்த கலெக்ஷன் ஃபுல்லாக. ஸோ நம்ம ஷூ செக்ஷன் வந்து கடைசியில் இருக்குது. இப்போ குளிர் இல்லைல்ல, அதனால் அந்த அதாவது ஃபூடிஸ்ன்னு சொல்லுவோம்ல, பேக்கில் இது வச்ச மாதிரி அந்த மாதிரி இல்லை. சீசன் டயத்தில் அந்த குளிர் டயத்துலலாம் நிறைய கிடக்கும். இங்கே வந்துட்டோம். ஸோ இதுதான் நம்மளோட ஷூ செக்ஷன். இங்கே தான் நம்ம ஷூ எடுக்க போகிறோம்.
ஷூவெல்லாம் விலை குறைய மாப்பிள்ள.
நல்ல ரேட் வந்துடும் சார், நீ பாரு. ஐயோ. நல்லா இருக்குல்ல மாம்சு ஷூஸு?
இது இப்படி சோடையா?
எப்படி?
அட்டைப்படி இது நல்ல ஷூ.
இது என்ன ப்ரைஸ் மாம்சு? 74 ரியாலில் போட்டிருக்கு.
சட்டப்படி நல்லா இருக்கு.
மாம்சு மாம்சு ஒரு தடவை போட்டு போவோம் ஊருக்கு.
யூஸ்ஃபுல்லாக. அப்படி தேவையில்லை. லோக்கல் எடுங்க, குறைஞ்ச விலை.
ஸோ கரம்பலாஸில் பார்த்தீங்கன்னா ஷூஸ் வாங்கலை. 88 ரியாலுக்கு நான் ஒரு ஷூ பார்த்துருந்தேன். ஆனால் நம்ம அதான் தான் நீ வாங்க வேணாம், நீ ஊருக்கு போகிற ஒருக்கா தானே யூஸ் பண்ணுவ, போவையிலே யூஸ் பண்ணுவ, அதுக்கப்புறம் இங்கே வந்து தானே யூஸ் பண்ண போகிற, அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ பைசா செலவு பண்ணுறன்னாரு. ஒரு டிஷர்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது 58 ரியால் சொன்னாங்க. ஸோ ரெண்டும் சேர்ந்து எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 150 ரியால் 160 ரியால் சம்திங் ஆயிரும். இது நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3500 ரூபா வரணும் ஆயிரும். ஸோ அதனால நம்ம 5 ரியால் கடைக்கு போவோம். ஏன்னா 5 ரியால் கடையில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஷூஸ்லாம் ஆஃபர் போட்டிருப்பாங்க. 34 ரியால் 35 ரியால்னு. நம்ம ஊருக்கு ஒரு 1000 ரூபா சம்திங் தான் வரும். சரி அங்கே போயே வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ நேராக பார்த்தீங்கன்னா 5 ரியால் கடைக்கு போகிறோம். இது எங்கே இருக்குன்னா லுலு மால் கிட்ட தான் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே 5 ரியால் கடையில் சாக்லேட் ஆஃபர் போட்டிருப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஊருக்கு போகிறேன்னு தெரிஞ்சதே 3 மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாமான் வாங்கி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொஞ்சம் முக்கியமான சாமான் வாங்க போகணும். ஸோ அதான் வாங்க போய்கிட்டு இருக்கேன். அந்த 500 ரியால் இருக்குது. அந்த 500 ரியால் பட்ஜெட்டுக்குள்ளே நான் வாங்கணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோ நான் லக்கேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுட்டேன். ஸோ நம்ம ஊருக்கு போகிறது தெரிஞ்சிச்சுனாலே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊருக்கு போகும்போது பைசா நிறைய செலவு பண்ண வேண்டியதில்லை. எப்போதுமே நான் வெக்கேஷன் போயில இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரியே அந்த தடவை சேர்த்து வச்சனால இப்போ கொஞ்சம் செலவு கம்மியாக தான் இருக்கும். இங்கே போய் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 300 ரியாலுக்கு சாமான் வாங்கணும். வாங்கிட்டு அதுக்கப்புறம் போகிற வழியில பார்த்தீங்கன்னா நட்ஸு அதிகம் வாங்கணும். ஊருக்கு போயில மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நட்ஸு, சாக்லேட்டு இது மட்டும் தான் நான் அதிகம் கொண்டு போவேன். இல்லை சாக்லேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில சாக்லேட்டு வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரியா இந்த இங்கே அடிக்கிற ஹீட்டுக்கு இலகிரும். அதனால் நான் நார்மல் சாக்லேட் மட்டும் அது இலகாத மாதிரி சாக்லேட் கொஞ்சம் வாங்கி ரூமில் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த இலகுற மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த சாக்லேட்லாம் ஊருக்கு போயில தான் வாங்கணும். இப்போ வந்துட்டோம், வாங்க போகலாம்.
5 கடைக்கு ரீச் ஆகிட்டோம். மாம்சு பார்த்தீங்கன்னா அவசரமாக உள்ளே போயிட்டார். அவருக்கு வந்து சமைக்க கொஞ்சம் சாமான் வாங்கினார். சரி வாங்கட்டும். ஸோ நமக்கான தேவையான சாமானை நம்ம வாங்கணும். இன்றைக்கி வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பேக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கும். நமக்கு டிக்கெட்டும் வந்துடும், பேக் பண்ணியும் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ காமிக்க பாருங்களேன், மாம்சை பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் போய் நிற்காருன்னு. வண்டியை லாக் பண்ணாமல் போகிறேன் பார்த்தீங்களா, மறந்துருச்சு. ஸோ இப்படி தான் ஊருக்கு போகிற அவசரத்தில் நிறைய வேலை பண்ணிடுவோம். போங்க மாம்சு, நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். வாரேன் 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 வாரேன், எங்கே போக போகிறேன், வரதானே செய்ய போகிறேன். ஸோ அவர் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கார் இன்னும். டெய்லி புலம்புதாரு, என்ன மாப்பிள்ளை இப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன், நானும் பண்ண ஊருக்கு போகிற ஒரு தப்பா. விட்டோம் வண்டியை. இப்போ எங்கே போக போகிறோன்னா மேலே போக போகிறோம். சரி மேலே போய் பிஸ்தா வாங்கணும், பாதா வாங்கணும், அதை நம்ம தமிமில் வாங்குவோம் சரிங்களா.
பிஸ்தா பாதம் பருப்பு வாங்கினா அது லுலு லுலு இது அது தமிழ்.
ஸோ இப்போ கொண்டு போயிட்டு நேராக மேலே போகணும். இதுதான் 5 பேர் கடை. மாம்சம் உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு அரிசி வாங்கணும் மாப்பிள்ள.
அரிசி வேற?
அரிசி வாங்கணும், ஆயில் வாங்கணும்.
அரிசி வாங்கணுமா ஒயில் வாங்கணுமா? ஒயில்
ஆயில்
ஆயில் நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் ஸ்ரீலங்காவில் ஓயில் தான் சொல்லுவீங்க.
ஆயில்
என்ன மாம்சம் போக மாட்டுக்கு வண்டி பைய போகுது.
எக்ஸிட் அடிச்சிட்டானா பையன் தான் போகும்.
ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா பைய போகுது, வேகமாக போக மாட்டுக்கு. போட்டு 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 போட்டோம்.
போட்டு போட்டு போட்டு. கொடை வாங்கணுமா மாப்பிள்ள?
என்ன மாம்சு கோடையா?
கொடை. ஆமாம்.
நான் ஏதாவது சொல்லிடுவேன், அமைதியாக இரு நீ. நான் இருக்க டென்ஷனில் நீ வேறு கொடை கொடைங்காத. அவன் சொன்ன பால் பாட்டில் வேணுமா?
எனக்கு.
பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், எல்லா சாமானும் வாங்கிட்டோம். கிட்டத்தட்ட வாங்கி அடுக்கிட்டேன் வண்டியில். ஒரு 300 ரியால். இங்கே 5 ரியால் கடையில் மட்டும் 300 ரியால் வாங்கினேன். லுலு மாலில் ஒரு 200 ரியாலுக்கு வாங்கினேன். மொத்தம் 500 ரியாலுக்கு இது வரைக்கும் வாங்கியிருக்கேன். 10,500 ரூபா. அதுக்கப்புறம் நட்ஸு மட்டும் மெயின். ஏன்னா நட்ஸு குவாலிட்டியான நட்ஸ் வந்து தமிமியில் கிடைக்கும். ஸோ ஏன்னா நான் தமிமி கார்டு பாயிண்ட்ஸ் கார்டை வந்து யூஸ் பண்ணுறேன். மேடம் சாமான் வாங்க போக சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ் கார்டு அடிப்பேன். ஸோ அதில் எனக்கு ஒரு 50 ரியால் கிடந்தது. இப்போ 50 ரியால் இருக்குது. ஸோ அந்த 50 ரியால் எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரியால் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 கிலோ நட்ஸ் வாங்கிடலாம். பாதாமும் பிஸ்தாவும் மட்டும் 1 கிலோ வாங்கினா கரெக்டாக இருக்கும். இப்போ மாம்சம் இறக்கி விட்டேன். இப்போ போயிட்டு மாம்சுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சாமான்லாம் வாங்கி வச்சிட்டாரு. உள்ளே போயிட்டு நட்ஸு வாங்கிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஈவினிங் பார்த்தீங்கன்னா பெட்டியை கட்டிடலாம். எல்லா சாமானும் வாங்கிட்டேன். சரி இன்றைக்கி பெட்டி கட்ட முடியாது, அவங்க டிக்கெட்டு தந்தால் தான் பெட்டி கட்ட முடியும். ஆனால் அவங்க டிக்கெட்டை பற்றி ஒன்றுமே சொல்லலை. ஸோ அவங்க தந்துட்டாங்கன்னா கட்டிடலாம். ஏன்னா லக்கேஜ் தானே ஃபஸ்ட் செக் பண்ணோம். ஏற்கனவே தமரே நான் ஒரு 8 கிலோ வச்சுருக்கேன் பேரிச்சம்பழமே. லக்கேஜ் கூடிடுமா இல்லை கூடலையா ஒன்றும் தெரியலை. பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. ஏன்னா அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செக் பண்ணோம். என்ன விட்டுட்டு அது மட்டும் பார்த்தீங்கன்னா மாம்ஸ் உள்ளே போயிட்டாரு. ஹீட்டு பயங்கர ஹீட்டு. கடைசி அந்த தமிமியெல்லாம் ஒருக்கா பார்த்துக்கிடுவோம். டெய்லி 10 தடவை வருவேன். நம்ம ஊருக்கு போயிடலாம், பார்க்க முடியாதுல்ல தமிமியெல்லாம்.
ஸோ அவ்வளோதான். தமிமில் போய் பார்த்தீங்கன்னா நட்ஸு மட்டும் வாங்கிட்டோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ரூம்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக நட்ஸும் வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னா நட்ஸு எவ்வளோ வாங்கி வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆஃபர் போடுவாங்க அப்பப்போ தமிமில். அப்புறம் வெளியே பார்த்தீங்கன்னா நான் டியூட்டி போயில சம்டைம்ஸ் சில மால்க்கெலாம் போவேன், அப்போ ஆஃபர் போடுவாங்க. ஸோ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1.5 கேஜி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு நட்ஸ் வாங்கினேன். ஸோ மிக்ஸ்டு நட்ஸ்னால் பார்த்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் நிறையா அதான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பயறு கணக்காக இருக்கும் ஒயிட் கலரில், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுருந்தேன். ஒரு ஹாஃப் கேஜி ஆஃபர் போட்டிருந்தாங்க 30 ரியாலுக்கு. அதெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அது ஒரு 6 பாக்ஸ் வாங்கி வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். அது இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு தனியாக, அப்புறம் முந்திரி பருப்பு தனியாக, கிறிஸ்மஸ் பழம் தனியாக வாங்கலாம்னு சொல்லி வந்தேன். இங்கே தமிமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அதிகமாக இருக்கும், ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். 60 ரியால் இருக்குது ஒரு கிலோக்கு, அப்புறம் 70 ரியால் இருக்குது ஒரு கிலோக்கு, 90 ரியால் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா 70 ரியாலுக்குள்ளே தான் வாங்கினேன். 1 கிலோ பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் ஹாஃப் கேஜி முந்திரி பருப்பு, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் பழம் வாங்கினேன். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் இங்கே தமிமி பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணனால அதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 50 ரியால் இருந்துச்சு. 50 ரியால்னால் நமக்கு பார்த்தீங்கன்னா 25,000 பாயிண்ட்ஸ் இருக்கணும். 25,000 பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம 50 ரியாலுக்கு சாமான் வாங்கிக்கலாம். பாயிண்ட்ஸை பொறுத்து 5000 பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு 10 ரியாலுக்கு நம்ம சாமான் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இது வரைக்கும் எங்கள் மேடம்லாம் சாமான் வாங்க சொன்னாங்கல்ல, அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நான் வச்சுருந்தேன். ஸோ அதை சேர்த்து சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டோம். ஸோ ஹிந்திக்காரன் பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ளே இருக்கிறான்னு நினைக்கிறேன். வாங்க போய்.